Hello viewers, welcome to RR fashion. Sisters எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான வட்டலாப்பம் recipe எப்படி பண்ணணும்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டான வட்டலாப்பம் தான் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இதை மட்டும் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் திரும்ப திரும்ப இந்த மாதிரி பண்ணி கொடுங்கன்னு உங்கள்கிட்ட கேட்டு அடம் பிடிச்சி வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஒரு கப்பு ரவை, இந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு ஒரு கப்பு அளவுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் பால், கட்டியாக இருக்கும்ல முதல்ல நம்ம எடுக்கிற தேங்காய் பால் அது. அப்புறம் ஒரு கப் அளவுக்கு செகண்ட் தேங்காய் பால். நீங்கள் மூணாவது தண்ணி ஊற்றி எடுத்திருந்தாலும் அதையும் வச்சுக்கோங்க, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் 2 முட்டை, 1.5 கப்பு சீனி, தேவையான அளவுக்கு நெய். இவ்வளோ தாங்க நம்ம வட்டலப்பம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது வட்டலப்பம் செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை வந்து ரவையில் ஊற வைக்கணும். இந்த ரவை வந்து நம்ம ஏற்கனவே கடையில் ரோஸ்டடு ரவைன்னு விற்கும்ல, அந்த வறுத்த ரவை தான். ஓகே, இப்போ இந்த ரவையை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கட்டி எடுத்தோம்ல தேங்காய் பால், அந்த தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரவையை வந்து தேங்காய் பால் மூழ்கிற அளவுக்கு சேர்த்து இதை ஒரு 5 மினிட்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. ஓகே, இந்த அளவுக்கு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுக்கோங்கள 2 முட்டை, அதை உடச்சி ஊற்றிக்கோங்க. ஓகே, இப்போ இதை மிக்சியில் போட்டு 2 பல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 1.5 கப்பு சீனி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம தேவைக்கு சேர்த்துக்கோங்க. 1.5 கப்பு ஃபுல்லாக சேர்த்தா நல்லா தித்திப்பாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ சேர்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். ஓகே, நான் இப்போ இதில் ஒரு 3/4 பங்கு 1.5 கப் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் ஒரு 3/4 பங்கு சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நம்ம இதை நெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சீனியை சேர்த்துட்டு இதை மிக்சி ஜாரில் போய் திரும்பவும் 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா சீனியும் முட்டையும் மிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஊற வச்சுருந்தோம்ல தேங்காய் பாலில் ரவையை மிக்ஸ் பண்ணி அந்த ஊறின ரவையை சேர்த்துக்கலாம்.
ஓகே, சேர்த்துட்டு இப்போ இதை மிக்சி ஜாரில் மிக்சியில் போட்டு ஒரு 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 நிமிஷத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ரவையை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குன்னு. இப்போ நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த இனிப்பு போதும்னா நீங்கள் இதிலே ஸ்டாப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் இனிப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம பேலன்ஸ் வச்சுருந்தோம்ல சுகர், அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோன்னா நம்ம வேக வச்சு எடுத்த பிறகு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ தித்திப்பாக இருந்துச்சுன்னா நம்ம வேக வச்சு எடுக்கும்போது நமக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லுமே சேர்த்துக்கிட்டேன். ஓகேங்களா? 1.5 கப்பு, அதாவது 1 கப்பு ரவைக்கு 1.5 கப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, இதை திரும்பவும் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை சீனியை போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. ஓகே, இப்போ கிட்டத்தட்ட ஒரு தோசை மாவு பதத்துக்கு இருக்குது. இதுவே கரெக்டான பதம். இன்னும் கொஞ்சம் வேணால் நம்ம ரெண்டாவதாக எடுத்து வச்சோம்ல தேங்காய் பால், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் பாருங்கள், நமக்கு இவ்வளோ இது மிக்சி ஜாரில் இருக்குது. நம்ம அதை லைட்டாக அந்த செகண்ட் தேங்காய் பால் இருக்குல்ல, அதை ஊற்றி அலசி அதையும் சேர்த்துக்கோங்க. ஓகே, இதுவே நமக்கு கரெக்டான பதம் தான். அதுக்காக தான் நான் இந்த ரெண்டாவது தேங்காய் பாலை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தேவைப்பட்டால் அதை ஆட் பண்ணிக்கலாங்கிறதுக்காக தான். ஓகே, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை நல்லா கட்டியாக எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஓகே, இந்த பதத்தை பார்த்துக்கோங்க. இந்த பதத்தில் இருக்கணும். ஓகே, வாங்க இப்போ நம்ம இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு தட்டில் ஊற்றி வேக வைக்கணும். அது எப்படின்னு பார்க்கலாம்.
ஆல்ரெடி இட்லி பாத்திரத்தில் தண்ணீர் சேர்த்து அடுப்பில் வச்சு ப்ரீஹீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இது வந்து இட்லி பாத்திரத்துக்கு செட் ஆகிற மாதிரி
உள்ள பிளேட்டாக எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டில் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அந்த பிளேட்டோட ஓரப்பகுதியிலையும் நெய் வந்து நல்லா படுற மாதிரி கையை வச்சே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் அந்த பிளேட்டை அப்படி செட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல தேங்காய் பால் ரவை சேர்த்து அந்த மிக்சர், அதை வந்து இதில் ஒரு 2லேருந்து 3 கரண்டி வரைக்கும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு திக்னஸ்க்கு சேர்த்தா போதும். ஓகேங்களா? ரொம்ப குண்டாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஒரு 3 கரண்டிக்கு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதில் வந்து நான் பாதாம் பருப்பை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக தூள் பண்ணி நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறேன். முந்திரி பருப்பு இருந்தால் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். இதை அங்கங்கே இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. நம்ம சாப்பிடும்போது இடையில இந்த பருப்பு வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த ஃபீலு. ஓகே, இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தை மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக விட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஆனப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பரான வட்டலாப்பம் recipe ரெடி ஆயிடுச்சு. இதில் மேலேயும் நம்ம லைட்டாக நெய் தடவி இந்த மாதிரி நமக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான வட்டலாப்பம் recipe வந்து ரெடி ஆயிடும். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வட்டலாப்பம் recipe. ரொம்ப சிம்பிளாக அண்டு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முக்கியமாக ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.